அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பிற்கினிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இன்று நாம் ஒரு முக்கியமான கேள்வி குறித்து இந்த வீடியோவில் பேசப்போகிறோம். மரணித்தவர்களுக்கு நாம் குர்ஆன் ஓதினால் அது அவர்களுக்கு பயனளிக்குமா? இது பற்றி இஸ்லாம் என்ன கூறுகிறது என்பதை நாம் தெளிவாக புரிந்து கொள்வோம் வாருங்கள். மரணித்தவர்கள் அவர்களுக்கு பிறகு என்ன நடக்கிறது? ஒரு மனிதர் மரணித்ததும் அவருடைய அமல்கள் நிறைவடைகின்றன. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், மூன்று அமல்களை தவிர எல்லா செயல்களும் நிறைவு பெறும். அந்த மூன்று செயல்கள் சதக்கத்து ஜாரியா, பயனளிக்கும் அறிவு, நல்ல பிள்ளையின் துஆ. பெரிய உலமாக்கள் சிலர் மரணித்தவர்களுக்கு நாம் குர்ஆன் ஓதிவிட்டு அதற்கான நன்மையை அவர்களுக்கு துஆ செய்யலாம் என்று சொல்கிறார்கள். இமாம் அஹ்மத் இப்னு தைமியா, இமாம் நவ்வி போன்றோர் இதனை அனுமதித்து உள்ளனர். சூரத்துல் இக்லாஸ், யாசின், சூரா ஃபாத்திஹா போன்றவை ஓதப்படும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காலத்தில் இது இருந்ததா என்றால் இல்லை. நேரடியாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதை செய்யவில்லை. ஆனால் நன்மை சேரும் என்ற நம்பிக்கையுடன் துஆ, சதகா போன்றவற்றைப் போலவே குர்ஆன் ஓதுதலும் பயனளிக்கலாம் என்று சில உலமாக்கள் கூறுகின்றனர். இது ஒரு இஹ்திஹாதி விஷயம், வேறுபாடுகளுக்கு இடம். யாசின் ஓதுங்கள் உங்கள் மரணம் அடையும் நபர்களுக்காக என்று ஒரு ஹதீஸ் உள்ளது.
சிலர் இது மரணிப்பதற்கு உள்ளான நபர்களுக்கானது என்கிறார்கள். சிலர் இது மரணித்தவர்களுக்கும் ஆனது என பொருள் கொள்கிறார்கள். அதாவது இது ஒவ்வொரு உலமாக்களின் கருத்தை சார்ந்த விஷயம். வேறுபாடுகள் உள்ளதால் வாதத்திற்கு இடம் இல்லாமல் நல்ல எண்ணத்துடன் செய்தால் அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா நன்மையை தருவான் என்ற நம்பிக்கையில் நாம் இதனை செய்யலாம். ஆனால் இதனை ஒரு கட்டாயமாக பார்க்கக்கூடாது. மரணித்தவர்களுக்கு நாம் செய்ய வேண்டியது துஆ, சதக்கா, நல்ல செயல்கள், அவருடைய பெயரில் நல்ல செயல்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி தந்த வழி. இதனை பற்றி உங்கள் எண்ணம் என்ன? கமெண்ட் பாக்ஸில் பகிருங்கள். Way to Janna சேனலை சப்ஸ்கிரைப் செய்ய மறந்து விடாதீர்கள். வீடியோவை மற்றவர்களுடன் பகிரவும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.